ஆசீர்வாதம் வாங்கணும்ல.
அதெல்லாம் வேண்டாம், காலைல விழணுன்ற அவசியம் எல்லாம் ஒண்ணும் இல்ல. கை கொடு.
எனக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா என் மேலே எப்படி ஒரு பழி போட்டதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அப்போ கண்மணி வெண்ணிலா பார்த்து பேசுகிறாங்க. என்னை கொலை பண்ண பார்த்துட்டு அப்படியே நைஸ் எஸ்கேப் ஆக பார்க்குறான்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் என்னை அன்பை பிரிக்க பார்த்துருப்பாருன்னா கண்மணி சொல்கிறாங்க. உனக்கு அவருக்கு செட் ஆகாது, அதனால நான் உங்களை விடுவிக்க தான் பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை எப்படி ஒரு நிலைமை நாங்கள் கூட்டு வந்தோம், நீ எங்களே பிரிக்க பார்த்துருக்கல, இதுக்கு மேலே நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வருவேன், அன்பு கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியாக வாழ்வேன், அன்பு உனக்கா எனக்கான்றதை பார்த்தலான்ற மாதிரி சவால் விடுறாங்க. கண்மணி முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி துரத்திடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணி அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் எனக்காண்டி எவ்வளோ தியாகம் பண்ணிக்கங்க, நான் உங்களை புரிஞ்சுக்காம போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி கண்மணி மன்னிப்பு கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்புக்கும் கண்மணிக்கும் ஒரு சிவகாமி பார்த்தீங்கன்னா முதல் நாள் ரெடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த சாரி எல்லாத்தையும் கட்டிட்டு வருவாங்க. அப்போ கண்மணி இந்த மாதிரி அவங்க காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், நம்ம கை கொடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்மணி அன்பு பார்த்தீங்கன்னா கை கொடுத்துக்கிறாங்க. இப்போ தான் வந்து பழைய கண்மணி அன்புவாக இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்றதை இனி வர எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.